இந்த பெண் யார்? 5 ரூபாய்க்கு கஷ்டப்பட்ட பெண். இன்று அமெரிக்காவின் ஆந்திர மாநிலத்தில் பிறந்த ஜோதி குடும்ப சூழ்நிலை காரணமாக தாயில்லா பிள்ளை என்று பொய் சொல்லி தன் தந்தையாலேயே ஒரு அனாதை இல்லத்தில் சேர்க்கப்பட்டார். அங்கேயே பல வருடங்கள் தனிமையில் வாடினார். லீவு நாட்களில் கூட அனாதை இல்ல மேற்பார்வையாளரிடம் வீட்டில் வேலை செய்து அங்கேயே உண்டு உறங்கி இருக்கின்றார் இந்த ஜோதி. இவர் 10ஆம் வகுப்பு முடித்தவுடனே வீட்டில் இருந்து வந்து அழைத்து சென்று பின் கையோடு திருமணம் செய்து கொள்ளவும் வற்புறுத்தப்பட்டார். 16 வயதிலேயே திருமணம். 2 குழந்தைகளுக்கு தாயானதோடு தினமும் 5 ரூபாய் சம்பளத்திற்கு வயலில் தினக்கூலி வேலை என்று சிரமப்பட்டார். 1989ஆம் வருடம் ஜவஹர் கிராம யோஜனா எனப்படும் இளைய தலைமுறைக்கு வேலைவாய்ப்பு திட்டம் ஜோதியின் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. கிராம இளைஞருக்காக வகுப்புகள் எடுக்கப்பட்டன. அந்த வகுப்புகளில் பாடம் சொல்லிக் கொடுக்க படித்தவர்கள் வேறு யாரும் இல்லாததால் இந்த பெண் அங்கு வேலைக்கு சேர்ந்தார். சம்பளம் போதாததால் இரவு நேரங்களில் தையல் வேலையில் ஈடுபட்டார். பின் சில காலத்தில் டைப்பிங் கற்றுக்கொண்டார். பட்ட அவமானங்கள் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது. திறந்த நிலை பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்டப்படிப்பு வரை படித்து அரசு ஆசிரியராக பணியில் சேர்ந்தார். தான் தைத்த துணிகளை பயணம் செய்யும் பேருந்துகளில் விற்பார். தனக்கு கிடைக்கும் கொஞ்ச ஓய்வு நேரத்தில் கூட வீணடிக்காமல் பயனுள்ள வகையில் செலவழிப்பார். அவரின் உறவினர் ஒருவர் அமெரிக்கா சென்றால் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்று கூற கணினி கற்க ஆரம்பித்தார். பாஸ்போர்ட் விசாவுக்கு பணம் சேர்க்க துவங்கினார். இரு மகளையும் விடுதியில் விட்டுவிட்டு அமெரிக்கா செல்ல ஆயத்தமானார். அமெரிக்கா சென்ற பின் சரியான வேலையையும் தங்க ஒரு இடமும் கூட கிடைக்காமல் அலைந்தார். இறுதியில் மூவி டைம் என்கின்ற வீடியோ கடையில் வேலைக்கு தற்காலிகமாக சேர்ந்தார். பல நாட்கள் போராட்டத்துக்கு பிறகு ஒரு நல்ல அமெரிக்கா கம்பெனியில் வேலை கிடைத்தது. ஆனால் விதி விளையாடியது. விசா பிரச்சனையால் தான் சந்தித்த மனவேதனையை வேறு யாரும் அனுபவிக்க கூடாது என்று விரும்பினார். அங்கு தோன்றியதுதான் கம்பெனி தொடங்கும் கனவு. அந்த துறையில் அனுபவம் பெற்றார். பல நாட்கள் மிக கடினமாக உழைத்ததால் இன்று ஜோதி கீ சாப்ட்வேர் சொல்யூஷன் நிறுவனத்தின் இயக்குனர். பல கோடி ரூபாய் லாபம் ஈட்டும் நிறுவனத்தில் இயக்குனர் ஜோதி. இந்தியா வரும்போதெல்லாம் பல அனாதை இல்லங்களுக்கும் மகளிர் கல்லூரிகளுக்கும் சென்று மோட்டிவேட்டிங் ஸ்பீச் கொடுக்கின்றார். கடும் வெயிலில் கூட வெறும் கால்களோடு செருப்பின்றி நடந்த ஜோதி இன்று அறை முழுக்க அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் செருப்புகளை எதை அணிவது என்று யோசிக்க 10 நிமிடம் ஆகும் அளவுக்கு உயர்ந்திருக்கின்றார். சிறு சிறு தடைகளை வென்று பெரிய பெரிய வெற்றிகளை சுவைக்க துடிக்கும் ஒவ்வொரு இந்திய பெண்ணிற்கும் இந்த பெண்ணின் வாழ்க்கை ஒரு பெரிய உதாரணம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.